ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைரக்டர் விஷ்ணுவர்தன் அவர்களோட நேசிப்பாயா படத்தோட ஈவெண்ட்ல நிறைய விஷயம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அது முடிஞ்சு விஷ்ணுவர்தன் நிறைய இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதுல நம்ம விடாமுயற்சி படத்தை பத்தியும் சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த படம் பொங்கலுக்கு வரக்கூடாது அப்படின்னு அவர் ரொம்பவே கான்ஃபிடென்ட்ல இருந்தாராம். ஏன்னா விடாமுயற்சி படம் வருது, ஸோ நாங்கள் ரொம்பவே செலிப்ரேட் பண்ணணும், நான் ரொம்ப வெயிட் பண்ணேன் விடாமுயற்சி படத்துக்காக, அஜித் சாரோட படம் வருதுனாலே அதை ஃபர்ஸ்ட் நாங்கள் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் விடாமுயற்சி போஸ்ட்பான் அப்படின்னு கேட்டதுமே எங்களுக்கே அது மிகப்பெரிய ஷாக்கு தான். ஏன்னா ரொம்ப எதிர்பார்த்திருந்த படம். பட் பரவாயில்ல, எப்போ ரிலீஸ் பண்ணாலும் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் மறைந்த முரளி அவர்களோட ரெண்டாவது பையன் நடிச்சிருக்காரு. அவரோட வாய்ஸ் பேஸை கம்மி பண்ணி கேட்டிங்கன்னா அஜித் சார் வாய்ஸ் மாதிரியே இருக்கும் அப்படின்னு விஷ்ணுவர்தன் சொல்லியிருந்தாரு. அண்ட் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை விஷ்ணுவர்தன் தான் டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு ரீசெண்டாக அவார்ட் ஃபங்க்ஷன்ல அஜித் சார் கிட்ட ஒரு கதை சொல்லியிருக்கேன். அஜித் சார், நானு அப்புறம் யுவன் இந்த காம்போ திரும்ப அமைய போகுது, பட் அது பில்லா த்ரீயா இருக்காது அப்படின்ற மாதிரியே சொல்லியிருந்தாரு. அண்ட் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் இவர் மட்டும் டைரக்ட் பண்ணா கண்டிப்பா படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் தான். ஏன்னா இவரோட காம்போல வந்த எல்லா படமும் செம்மையா இருக்கும். அண்ட் நம்ம தல அஜித் சாரை செம்ம ஸ்டைலிஷாகவும் காமிச்சிருப்பாரு. ஸோ இந்த காம்போ அமையணும்னு ஃபேன்ஸ் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விடாமுயற்சி போஸ்ட் பண்ணானது டைரக்டர் விஷ்ணுவர்தன் அவர்களுக்கும் ரொம்பவே ஷாக்காக தான் இருந்திருக்கு. அண்ட் அந்த படத்துக்கு அவர் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.